வணக்கம் தோழர்களே, நான் மதியழகன். இசை ஞானி அவருடைய எண்ணங்களை, அவருடைய கனவுகளை விதைத்துவிட்டு, லண்டனில் விதைத்துவிட்டு சென்னை வந்து இன்று சென்று விட்டார். அவர் போனார், வாசித்தார், வந்தார், அவ்வளவுதான் நடந்து முடிந்தது. மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தார், மிக மிக மகிழ்ச்சியாக இருந்தார். ஏதோ ஒரு பெரும் சாதனை, ஒரு எண்ணத்தை முடியாததை முடித்து விட்டது போல் அவருடைய கனவு மெய்ப்பட்டிருக்க வேண்டும் என்று நம்புகிறோம். இதில் என்ன வருத்தம் என்றால், ஒரே ஒரு செய்தியை நான் இந்த இடத்தில் குறிப்பிட கடமைப்பட்டிருக்கிறேன். சென்னைக்கு வந்த இசை ஞானி இளையராஜா அவர்களுக்கு தமிழ்நாடு அரசாங்கம் வரவேற்பு கொடுத்தது, விடுதலை சிறுத்தைகள் கட்சி வரவேற்பு கொடுத்தது, பிஜேபியும் வரவேற்பு கொடுத்தது. நாம் இங்கே அரசியலோ சாதி மதங்களை கலந்தோ இந்த இடத்தில் எதுவும் சொல்லவில்லை. கவிஞர் அறிவுமதி அவர்கள் வந்திருந்தார்கள், நிக்கில் முருகன் அவர்கள் வந்திருந்தார்கள். தொலைக்காட்சிகளில் நேரலையில் பார்த்த நாம் அப்சர்வ் பண்ணுற இந்த காட்சியைத்தான் நாம் சொல்லுகிறோம். அதில் பொதுமக்கள் பெரிய அளவு இந்த இடத்திற்கு வரவில்லை என்பது ஒரு மனக்குறையாக நமக்கு இருக்கிறது. ஏன் பொதுமக்கள் வரவில்லை? எதற்காக பொதுமக்கள் கூடி திரண்டு நின்று வரவில்லை? இளையராஜா அவர்கள் மேஸ்ட்ரோ பட்டம் பெற்ற போதும், முதலில் symphony அமைத்தேன் என்று சொன்ன போதும், பெருந்திரளாக திரட்டிய கூட்டங்கள், நாடாளுமன்றம் வரை தலைவர் வைகோ அவர்கள் ஒலித்த குரல்களும் இப்போது இல்லை. மிக சிறப்பாக இருக்கிறது. அவரை கொண்டாட வேண்டும் என்று நினைக்கிறார்கள், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் செவாலியே விருது வாங்கி வந்த பொழுது மிகப்பெரிய அளவு அத்தனை பேரும் நாமே விருது வாங்கியதைப் போல் இருந்தார்கள். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன் பொதுமக்கள் வரவில்லை? இந்த symphony இசைக்கும் கடைசி தட்டு தட்டு மக்கள் வரைக்கும் இது கொண்டு போய் சேரவில்லை, அப்படித்தான் நம்ம சொல்லலாம். இதில் ஒரு சின்ன ஒரு எடுத்துக்காட்டு என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறதுக்கு எனக்கு நினைவுக்கு வருகிறது. சிந்து பைரவி என்கின்ற படம். சிந்து பைரவி என்ற படத்தில் ஒரு கதா கலாட்சேபம், ஒரு கலா ரசிகர், ஒரு சங்கீத வித்வான், அவர் வந்து அவருடைய உச்சகட்ட நிலையிலிருந்து அவர் சங்கீதத்தை அரங்கேற்றுவது தான் அந்த படம். அந்த படத்தில் ஆனால் அந்த இசை ஞானம் உள்ள ஒருவரின் கதையை கேட்பதற்காக அந்த படம் ஓடவில்லை என்பது படம் பார்த்த அத்துணை பேருக்கும் தெரியும். ஏன்னா அந்த படத்துக்கு தேசிய விருதும் கிடைத்திருந்தது. சித்ராவும் அந்த இடத்தில் தான், பாடகி சித்ராவும் அறிமுகப்படுத்தப்பட்டு மிக உச்ச நிலைக்கு கொண்டு போய் சேர்ந்தார் அவர் வந்து. ஆனால் அந்த இடத்துல வந்து படம் ஓடியது எதற்காகன்னு கேட்டால், இந்த வரியை சொல்லலாமா என்னன்னு எனக்கு தெரியல, காப்பிரைட் வருமா என்னன்னு தெரியல. அதனால் ஒரு வரியில் அப்படியே ஒரு ஒரு செகண்டில் கடந்து வரும். மறி மறி நின்னேன்னு ஒரு ஒரு ஆலாபனை வரும். அந்த ஆலாபனை பேசி முடித்த உடனேயே எல்லாம் ஓ ஓன்னு விசில் அடித்து எல்லாம் இன்னும் உட்கார வச்சுருவாங்க. நடிகர் சிவகுமார் அந்த கேரக்டர் பண்ணியிருப்பார். ஏன்?
கர்நாடக சங்கீதத்தை உலகம் கொண்டாடும் மேல்தட்டு வர்க்கத்தின் ரசனைக்கு உரியதாக இருக்கக்கூடியதை இளையராஜா போடும்போது அந்த திரைக்கதையின் அடிப்படையிலேயே மக்கள் எல்லாம் கைதட்டி உட்கார வச்சிருவாங்க. மாறி மாறி நின்னே அந்த டியூனை கூட நம்ம சொல்லக்கூடாது, வைக்கக்கூடாது, அதில் இருக்குன்னா. ஆனால் அதுக்கு பிறகு சிவகுமார் குடித்து விட்டு கண்ணுக்குட்டி நானேங்கிற ஒரு வரியை போட்டு சாராயந்தான் காய்ச்சுவேன் சாராயந்தான் குடிப்பேங்கிற ஒரு லைனை உள்ளே வந்து, ஏன்னா காப்பிரைட்டுக்குள்ளே வரும்னு நினைக்கிறேன் அந்த இதில், அதனால் அந்த வரிகள்லாம் நம்ம பேசக்கூடாது, வைக்கக்கூடாது. அந்த வகையில் வந்து அந்த பாடல் உச்சகட்ட நிலைமைக்கு போயினது. அதே போக சுஹாசினி ஒரு கேரக்டர் பண்ணுவாள், வீட்டு வேலைக்காரி நிலைமையில் இருந்திருப்பாப்புல. எங்கே இங்கே வாங்க, நீங்கள் வந்து பெரிய அளவில் உங்களுக்கு இருக்கக்கூடிய சங்கீத ஞான அடிப்படையிலாம் எனக்கு வந்து ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வரி இருக்கு இல்லையா, பாடறியேன் படிப்பறியேன், பாடறியேன் படிப்பறியேன், அவ்வளோதான். இப்படி எளிய மொழிகளை போட்டு நீங்கள் பட்டம் போடுங்கன்னா. இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி கூட இசை பெரிதா மொழி பெரிதான்னு சொல்லி வைரமுத்து கவிஞர் பேரரசு கவிப்பேரரசு வைரமுத்து கூட போய் எல்லாரும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்பொழுதும் நான் சொன்னேன், பதிவு செய்திருக்கிறேன், பாடல் வரிகள் இல்லாதது இசை என்பது தலையில்லாத முண்டத்திற்குத்தான் சமம் என்று நான் பதிவு செய்திருந்தேன். என்னுடைய முகநூல் பக்கங்களை அழகாக பார்க்கலாம். இதை நான் சொல்லுவதற்காக யாரும் என் மீது விமர்சனம் பண்ணுவதற்கு நான் தயக்கத்தை விமர்சனத்தை ஏற்றுக்கொள்ளவன். நாங்கள் திராவிட இயக்கத்தினர் தந்தை பெரியாரின் வழியை நான் பின்பற்றக்கூடியவன். என் மீது எந்த விமர்சனம் வந்தாலும் நான் ஏற்றுக்கொள்வேன், அதை பற்றி கவலை. மனதில் பட்டதை பட்டென்று சொல்லிவிடக்கூடிய குணமுடையவர்கள் நாங்கள். எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அப்போது என்ன செய்கிறேன்னா, மொழி பெரிதா இசை பெரிதா அப்படிங்கிற லெவல் வரும்போது கூட இரண்டும் இணைந்து இருக்கணும்னு சொன்னோம். இந்த இடத்துல இளையராஜா வந்து இந்த இந்த ஊருக்கு சென்னைக்கு வந்த பிறகு அவர் நடந்து கொண்ட விதம் மிகவும் வித்தியாசமாக இருந்தது. அவர் பாராட்ட வேண்டும். இந்த குணம் மாற்றத்திற்காக ஒரு பாராட்ட வேண்டும். இதன் பிறகு பொதுமக்கள் வெகு அளவில் திரண்டு வரலாம், வந்திருக்கணும், வருவார்கள் என்று நம்புகிறேன். எப்படி சொன்னார்னா, என்னை இசைக்கடவுள் என்று என்னுடைய ரசிகர்கள் சொல்லுகிறார்கள்னு சொல்கிறாங்க. உன்னுடைய உங்களுடைய ரசிகர்கள் சொல்லுகிற போதே என்னை கடவுளுக்கு நிகராக ஒப்புவிக்க வேண்டாம் என்று நீங்கள் மறுத்திருந்தால் யாரும் சொல்லுவார்களா? நடிகர் அஜித் சொன்னார், என்னை தலை என்று எதுவுமே சொல்லாது. இப்போ ஒரு கோமாளி ஒன்று சொல்லியிருக்கு, ஒரு நடிகை ஒன்று என்ன லேடி சூப்பர் ஸ்டார்னு சொல்லுவார். அவளை யார் லேடி சூப்பர் ஸ்டார்னு சொன்னார்? தன்னுடைய அகங்காரம் அடங்கி அதை எல்லாம் நகைப்புக்கு உள்ளாகிற போது அவங்களே அறிக்கை கொடுத்துக்கிறாங்க. இது எல்லாருக்கும் பொருந்தும். அது பேர் நயன்தாரா. லேடி சூப்பர் ஸ்டார்னு யார் சொன்னா? அவர் கணவன் அந்த இடத்தில் போட வைத்தாது என்பதுதான் செய்தி. அது யாரெல்லாம் படம் பார்த்ததுக்கு அவர் லேடி சூப்பர் அறம்ங்கிற படத்தை தாண்டி அவர் மதிக்கத்தக்க எந்த இடமும் நடித்ததாக எனக்கு தெரியவில்லை, நானும் ரசிக்கவில்லை. இப்படிப்பட்ட ஒரு சாதாரண நிலையில் இருக்கக்கூடியவர்களே சொல்லும்போது இசையை கரைத்து குடித்து தமிழர்களின் மனங்களிலும் தமிழர்களின் வீடுகளிலும் தமிழர்கள் எங்கமெல்லாம் நிறைந்திருக்கிறார்களோ அது போக அவர்களுடைய பயணங்களிலும் கூடவே பயணிக்கும் இசைஞானி இளையராஜா அவர்கள் சின்ன சின்ன பேட்டிகளின் மூலமாக, சின்ன சின்ன சொல்கின்ற வார்த்தைகள் மூலமாக அவர் உயரம் சற்றே குறைந்து விட்டது.
அது அவருக்கு தனிப்பட்ட மனநிலை காரணமாக இருக்கலாம், அதெல்லாம் வெளிப்படாது. தந்தை பெரியார் குறித்தும் தந்தை பெரியார் படத்திற்கு இசை அமைக்காதது குறித்தும் இதே மேஸ்ட்ரோ பட்டம் வாங்கி வந்து பெரியார் திடல் அவரை கௌரவிக்க சாரட் வண்டியை கூப்பிட்டு அமர்ந்த போதும் அவர் சொன்ன வார்த்தைகளும் தந்தை பெரியாரின் சிலைக்கு மாலையிட மாட்டேன் என்று சொன்னதற்கும் நாங்கள் அதையெல்லாம் புறந்தள்ளி விடுகிறோம். ஆனாலும் பெரியார் திடல் பாராட்டியது, அதுதான் நினைக்கிறோம். இப்போ அவர் சொல்கிறார், அழகாக சொல்கிறார், பண்ணைப்புறத்திலிருந்து நான் கிளம்பி வந்த என் கால்களால் நடந்துதான் வந்தேன். நீங்கள் என்னை ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டு நீங்கள் விரும்புகின்ற துறையில் எவ்வளவெல்லாம் உச்சத்தை தொட வேண்டுமோ அதனை தொடுங்கள் என்று அடுத்த தலைமுறை அடுத்த தலைமுறை அவருடைய பேர குழந்தைகளுக்கு சொல்லுவதைப் போல் வாழ்த்து செய்துவிட்டு போயிருக்கிறார். நமக்கு எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்குது பாருங்கள். இசைஞானிங்கிறது நமக்கு வந்து இந்தியாவில் கிடைக்க கிடைக்கிறதுக்கு அரிய ஒரு மாபெரும் பிறவி அவர் என்று தான் சொல்ல வேண்டும். ஒரு மாபெரும் மனிதர், மாற்று கருத்தே கிடையாது. நாங்கள் கொண்டாட தயாராக இருக்கிறோம். உங்கள் வார்த்தைகளை மட்டும் கவனித்து விடுங்கள், அவ்வளோதான். என்னை மட்டும்தான் நீங்கள் விரும்பணும்னு. துபாயில் ஒரு நிகழ்ச்சி நடந்தது. துபாயில் சார்ஜா கிரவுண்டில் ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அதில் இளையராஜா வந்திருந்தார். நான் துபாயில் தான் இருந்தேன். அப்பொழுதும் டிக்கெட் வாங்கி சென்றவர்கள் அத்துணை பேருக்கும் ஏற்பட்ட மன உளைச்சல் வந்து சொல்லி மாளாது. ஒரு இசை கொண்டாட்டத்திற்கு வெளிநாட்டில் நம் மண்ணில் பிறந்த ஒரு பச்சை தமிழர் வந்து இசையமைக்கிறார், அதுவும் உலக புகழ் பெற்ற ஒரு இசையமைப்பாளர் வந்து இசையமைக்கிறார் என்றவுடன் கொண்டாட்டத்தில் திளைத்து கொண்டிருந்தவர்கள் அவர் வந்து உள்ளே பேசியது, இங்கே கத்துபவர்கள் விசில் அடிச்சவர்களாம் வெளியே போயிருந்தார். பாதி கிரவுண்டு காலியானது. இதைத்தான் நாங்கள் சொல்கிறோம். நீங்கள் ஹெட்மாஸ்டர் வேலைக்கு வரல. இப்போ கூட ஒரு பேராசிரியர் நிலையில் இருந்து தான் அவர் நேராக வந்து அவர் கார் ஏறி தமிழக அரசுக்கும் முதலமைச்சருக்கும் வாழ்த்து சொல்லிவிட்டு அவர் போயிருக்கிறார். அதில் எந்த இல்லை பேட்டி கொடுக்க போது நல்ல வேளை நிகில் முருகன் வந்து அதை தடுத்துட்டார். இன்றைக்கி நல்ல நிகழ்ச்சி, முதலமைச்சர் ஏதாவது நிகழ்ச்சி அதை ஏற்பாடு செய்தால் அங்கு வந்து நம்ம பேசலாம், இந்த இடத்துல நான் பேச விரும்பவில்லை என்று சொல்லிவிட்டார். அதுதான் நல்லது, அது நல்லது. மைக்கை கொடுத்து ஏதாவது கேள்வி கேட்டால் உனக்கு அறிவு இருக்குங்கிறத எந்த அறிவை வச்சு சொல்கிறேங்கிற மாதிரி பேசி தன் நிலைப்பாட்டில் இருந்து அவர் மாறாததை கருதி அதுவே விமர்சனம் ஆகிவிடக்கூடாது என்பது தான் நம்ம வந்து சொல்கிறோம். அது போக வந்து என்ன சொன்னா, எனக்கு எண்பத்தி ரெண்டு வயசாயிருச்சு, இனி நீ என்ன செய்ய போகிறாய் என்று என்னை பார்த்து கேட்காதீர்கள், இனிமேல் தான் நான் வேலையை பார்க்கப் போகிறேன் என்கிறார். சல்யூட். நிதானம், பக்குவம், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுடைய இசையின் உச்சத்தை நீங்கள் நினைக்கக்கூடிய கனவை அதனை அடையுங்கள், அதன் பலனை பெறுங்கள். உங்கள் வாழ்நாள் முழுவதும் நூறாண்டு நூறாண்டு கலந்து நீங்கள் வாழ வேண்டும், ஆரோக்கியமாக வாழ வேண்டும். இசையின் உச்சத்தை தமிழர்களுக்கு நீங்கள் கொடுத்து செல்ல வேண்டும். ஆனால் இந்த மக்கள் விரும்பாத பொருந்தாத ஒன்றில் அது உங்கள் மனநிலைக்கு வச்சுக்கலாம். நீங்கள் சொல்கிறீங்க என்னுடைய பாடலை டவுன்லோடு பண்ணி கேட்காதீங்க, ஒரு நாள் சென்னையில் நான் பேசுவேன், அப்பொழுது நீங்கள் இசையமைக்கும் போது அதை நீங்கள் உணருங்கள்னு சொல்கிறீங்க. சரிதான், பண்ணுவோம். டிக்கெட் எவ்வளோ வைப்பீங்க? சாதாரண மனிதர்களால் அது கேட்க முடியுமா? இல்லையா? நீங்கள் சொல்லுவதில் கூட ஒரு பொருத்தம், நீங்கள் வந்து கேட்கலாம். இதை இப்பொழுது யூடியூப் மூலமாக நான் பேசக்கூடிய கருத்தும் இதை பார்க்கக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்கக்கூடிய தோழர்களுக்கும் தெரியும், அவர்கள் பார்க்க முடிய வைக்க முடியும். சாதாரண மக்கள் பார்க்கிற அளவுக்கு அவங்களது இசையமைப்பாளர்களுடைய நிகழ்ச்சிகளும் அதனுடைய பலன்களும் இருக்கிறது. டிக்கெட் அப்படியா விற்குது? டிக்கெட் பல ஆயிரங்கள் இருக்கிறது. போன நிகழ்ச்சியில் கூட நீங்கள் சொன்ன ஒரு பேச்சு மிகவும் அருவருப்பானது. குடிக்கிறதுக்கு தண்ணி கொடுத்தவனை நீங்கள் நடத்திய விதம், குடிக்கிறதுக்கு தண்ணி கொண்டு வந்து கொடுத்தவனை நீங்கள் நான் என்ன நடத்துனீங்க? நீங்கள் மன்னிப்பு கேட்டு காலில் விழ வச்சிங்க நீங்கள். நாங்கள் அதைத்தான் சொல்கிறோம். இந்த இடத்துல அதெல்லாம் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அது வருது, செஷன் வருது. ஆயிரக்கணக்கில் பத்தாயிரம் இருபதாயிரம் ஐம்பதாயிரம் கொடுத்து டிக்கெட் எடுத்தவங்களாம் உட்காந்து எல்லா இடத்தையும் ஆக்கிரமிச்சிருக்கிறீங்க. அப்போது பணம் ஒன்று தன்னால் மீட்க முடியாத உங்களை கைதட்டி கொண்டாடி கொண்டிருக்கிறவன், உங்கள் புகைப்படத்தை வீட்டில் மாட்டி அதுவே கடவுள் என்று உங்கள் சொல்படி வணங்குகிறவன், எங்களை போன்றவர்கள் உங்கள் பாடல் இல்லாமல் இருக்கவே முடியாது என்கின்ற நிலையில், ஆனால் நாங்களும் யூடியூப்புக்கோ மற்ற வழியில் எந்தெல்லாம் காசு கொடுத்தோம் காசு கொடுத்து தான் கேட்குறோம். எல்லா இசையும் நாங்கள் காசு கொடுத்து தான் கேட்குறோம் உங்கள் கணக்குப்படி. ஆனால் உங்கள் திறமை பத்து இசையமைப்பாளர்கள் இருந்தால் முதல் இடத்தில் நீங்கள் இருப்பீர்கள் இந்தியாவில், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்படியெல்லாம் நம்ம டவுன்லோடு பண்ணி கேட்காதீங்க. அப்படின்னா எப்படி கடைநிலை மக்கள் வரைக்கும் போய் சேரும்? அதற்கு ஏதாவது நீங்கள் ஒரு ஏற்பாடு செய்ய வேண்டும். அத்தனை மக்களுக்கும் போய் சேர்ற மாதிரி நீங்கள் ஏற்பாடு செய்யணும். இல்லைன்னா டிக்கெட் விலையை குறைத்து இலவசமாக நீங்கள் உங்கள் வாழ்நாளில் உங்கள் கனவு அந்த கம்போசிங்கை, symphony கம்போசிங்கை இலவசமாக கிடைப்பதற்கு நீங்கள் ஏற்பாடு செய்யுங்கள். அது உங்கள் வாழ்நாள் பெருமையாக இருக்கும் என்று Mathi Voice மூலமாக நான் உங்களுக்கு ஒரு கோரிக்கையாகவே வைக்கிறேன். தங்கம் தென்னரசு தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்ல ஆசியாவிற்கே இது மிகப்பெரிய சாதனை என்று உங்களை மனமாற தமிழ்நாடு அரசு சார்பாக வாழ்த்தி வரவேற்று சென்றிருக்கிறார். நீங்களும் முதலமைச்சருக்கு நன்றி சொல்லியிருக்கிறீர்கள். கவிஞர்கள் வந்திருக்கிறார்கள். பெரிய நாமம் போட்டு ஒருவர் உங்கள் படத்தை போட்டு வச்சிருப்பார். இப்போ ராஜாவை விட ராஜா விசுவாசி வந்து ரொம்ப அதிகமாக இருப்பாங்கிற அந்த வாக்குக்கு ஏற்ப ஒரு நாமம், மூணு நாமம் போட்டவர் வந்து உங்களுடைய படத்தை போட்டு வந்து வந்து நிற்கிறார். அவங்களுக்கெல்லாம் இந்த இசை தெரியும். இது யாருக்கும் பொருந்துமா? symphony என்றால் என்ன, அதனுடைய தரம் என்ன, அது எப்படி இசைக்கப்படுகிறது, அது எத்தனை கட்டங்களாக இசைக்கப்படுகிறது, இதையெல்லாம் ஓரளவு தெரிந்தவன் நான். பெரிய புலமைத்துவம் பெற்றுவதைப் போல பேசுவதற்கு அல்ல, ஓரளவு புரிவதற்கு உண்டான இசை ஞானமும் ரசனை ஞானமும் உடையவன் நான் அந்த அடிப்படையில். ஆனால் நீங்கள் செய்த சாதனை உங்களுக்கு முழு சிறப்பாக வந்து சேர வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தான் இதை வாழ்த்துகிற போது இயல்பாகவே சில விஷயங்கள் வந்து நமக்கு வந்துடுது. மேலிடத்து சகவாசம், என் அன்பிற்குரிய மதிப்பிற்குரிய இளையராஜா அவர்களே, உங்களுடைய மேலிடத்து சவகாசத்தை நீங்கள் குறைத்து கொண்டால், எளிய மக்களிடம் மீண்டும் நீங்கள் பழக ஆரம்பித்தால் உங்களுடைய ஞானம் மீண்டும் உச்சத்தை உச்சத்தை தொடும் என்று மனமாற நான் நம்புகிறேன். ஏனால் உங்களை கொண்டாடி தீர்ப்பவர்கள், உங்கள் தலைமேல் வைத்திருப்பவர்கள், மீண்டும் சொல்லுகிறேன், உங்களை இசை கடவுளாகவே நீங்கள் நினைக்கிற அந்த வார்த்தையில் இருப்பவர்கள் கீழ்த்தட்டு மக்கள். உங்களுடைய மேலிடத்து சகவாசம்தான் மோடி வரை அம்பேத்கர் வரை பொறுத்துக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்தது. இதன் மூலமாக நீங்கள் ராஜ்யசபா உறுப்பினர் பதவி நாடாளுமன்றத்தில் இருந்திருக்கலாம். அதனால் உங்களுக்கு என்ன பயன்? நாடாளுமன்றத்தில் நீங்கள் ஒரு ராஜ்யசபா ஜனாதிபதியினால் நியமிக்கப்பட்ட ஒரு பதவியின் மூலமாக உங்களுக்கு பெரும்புகழ் கிடைத்துவிடப் போகிறது. பத்ம விபூஷன் பட்டத்தை விடவா? நீங்கள் பெறாத பட்டம் எதுவும் தேவையில்லை. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் என்ன பெரிய பட்டத்தினை பெற்றிருக்கிறாரா? அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. கலைஞர்களை இந்த நாடு கொண்டாடும். அதுவும் நீங்கள் சாதித்த சாதனை என்பது எவராலும் பக்கத்தில் நெருங்க முடியாதது. ஏழாயிரம் பாடல்களுக்கு மேல், திரைப்பட பாடல்களுக்கு மேல், ஆயிரத்தி நானூறு திரைப்படங்களுக்கு மேல், இதையெல்லாம் இந்த இந்த மைல்ஸ்டோனை எவரும் இனி தொடுவது வந்து இயலாத காரியம் என்றே நினைக்கிறேன். இயலாத காரியம், முடியாது. உங்களுடைய உங்களுடைய சாதனையை பக்கத்தில் ஒருத்தர் நெருங்க முடியாது. ஆனால் நீங்கள் எளிய மக்களுக்கான மனிதராக, நீங்கள் எளிமையில் காட்சியளித்தாலும் நீங்கள் அவர்களுக்காக நீங்கள் இருக்க வேண்டும் என்று விரும்புகின்ற உங்களுடைய முதல் ரசிகன் நான் என்று சொல்லி, நீங்கள் மென்மேலும் வாழ வேண்டும். நூறாண்டு சாதனைக்கு மேல் நீங்கள் பெற வேண்டும். வாழ்வாங்கு வாழ வேண்டும். உடல் நலத்தோடு வாழ வேண்டும். இன்னும் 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 இசையில் உச்சம் தொட்டு நீங்கள் பெருமை அடைய வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.